ஒரு தெருவின் ஓரத்தில் ஒரு பழைய வீட்டின் வாசலில் புதிதாக பிறந்த மூன்று குட்டி நாய்கள் பசியால் துடித்துக் கொண்டு முணங்கிக் கொண்டிருந்தன. அது கடுமையான வெயில் காலம். சுற்றிலும் உணவு கிடைப்பது மிகவும் அரிதாக இருந்தது. குட்டிகளின் நிலையை பார்த்த தாய் நாயின் மனம் உடைந்து போனது. பத்திரமாக இருங்கள் செல்லங்களே, நாம் போய் சாப்பிட ஏதாவது கிடைக்கிறதா என்று பார்க்கிறேன் என்று நினைத்தபடி ஒரு முறை திரும்பி பார்த்துவிட்டு பெரிய மனமில்லாமல் உணவு தேடி சென்றது. பசி அதிகமானதால் குட்டிகளின் அழுகுரல் நீண்ட நேரமாக அந்த தெருவெங்கும் ஒலித்துக் கொண்டிருந்தது. அதே நேரத்தில் அந்த தெரு வழியாக செல்வி அம்மா நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். திடீரென அந்த சத்தம் அவர்களின் காதில் விழுந்தது. என்ன சத்தம் இது என்று பார்த்தபோது கண்கூட திறக்காத மூன்று குட்டி நாய்கள் அந்த பழைய வீட்டின் வாசலில் முணங்கிக் கொண்டிருந்தன. அவற்றின் தாய் எங்கும் காணப்படவில்லை. சிறிது நேரம் அங்கே நின்று காத்திருந்தார்கள். ஆனால் தாய் நாய் வருவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. ஒருவேளை அந்த தாய் நாய்க்கு ஏதாவது நடந்திருக்குமோ என்று எண்ணியபோது குட்டிகளின் நிலைமை மிகவும் பரிதாபமாக இருந்தது. மனம் தாங்காமல் செல்வி அம்மா மூன்று குட்டிகளையும் தூக்கிக் கொண்டு அருகிலிருந்த தன்னுடைய வீட்டிற்கு எடுத்து சென்றார்கள். அங்கே குட்டிகளுக்கு பால் கொடுத்து பாதுகாப்பாக தூங்க வைத்தார்கள். அதே நேரத்தில் உணவு தேடி சென்ற தாய் நாய் குட்டிகளை விட்டு சென்ற இடத்துக்கு திரும்பி வந்தது. ஆனால் குட்டிகள் அங்கே இல்லை. என் கண் முன்னாடி இருந்த குட்டிகள் எங்கே என்று தவிப்புடன் தேடியது. கடுமையான வெயில், உணவு இல்லாத நிலை, மேலும் குட்டிகளும் காணாமல் போனதால் ஒருவேளை வேறு விலங்குகள் என் குட்டிகளுக்கு ஏதாவது செய்துவிட்டதோ என்ற பயம் அதன் மனதை கிழித்தது. குட்டிகள் கிடைக்காத வேதனையில் அவை இறந்துவிட்டதாக நினைத்து குட்டிகள் இருந்த அந்த இடத்திலேயே வந்து படுத்துக்கொண்டு அழுதபடி காத்திருந்தது. அப்போது மீண்டும் அந்த தெரு வழியாக செல்வி அம்மா வந்தார்கள். ஒருவேளை தாய் நாய் வந்திருக்குமோ என்று எண்ணி பார்த்தபோது அந்த தாய் நாய் அழுது கொண்டே படுத்திருந்தது. செல்வி அம்மா அருகில் சென்று, உன் குட்டிகளை காணவில்லையா? அவை என்னிடம்தான் இருக்கின்றன, வா என்று சொல்லி சைகை செய்தார்கள். தாய் நாய் அனைத்தையும் புரிந்து கொண்டது. அவர்கள் பின்னாலேயே சென்றது. செல்வி அம்மாவின் வீட்டில் குட்டிகள் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தன. அவற்றை பார்த்ததும் தாய் நாயின் கண்களில் கண்ணீரும் மகிழ்ச்சியும் ஒன்றாக வழிந்தது. நன்றியுடன் வாலை அசைத்து குட்டிகளை அணைத்து படுத்துக்கொண்டு அவற்றுக்கு சூடு கொடுத்து பாதுகாத்தது. அதை பார்த்த செல்வி அம்மாவின் மனம் சந்தோஷத்தில் நெகிழ்ந்தது. எனக்கு யாரும் இல்லை, இனி நீங்கள்தான் என் பிள்ளைகள் என்று சொல்லி அந்த தாய் நாயையும் குட்டிகளையும் தன்னுடைய குடும்பமாக ஏற்றுக்கொண்டார்கள். செல்வி அம்மாவுக்கு ஒரு குடும்பம் கிடைத்தது. தாய் நாய்க்கு தன் குட்டிகளும் மீண்டும் கிடைத்தன. இது பாசமும் மனிதநேயமும் சேர்ந்த ஒரு அழகான முடிவு.